இந்த காலகட்டம் தொழில் வளர்ச்சி சீரும் சிறப்புமாய் அமையும் நண்பர்களே, சீரும் சிறப்புமாக அமையும். லாபங்களை பார்ப்பீர்கள் தொழிலில். ஆக அந்த லாபங்கள் பொருளாதார ரீதியாக உங்களை வளர வச்சிரும். உங்களுடைய முயற்சிகள் பெரும்பான்மையாக வெற்றி அடையும். இடமாற்றங்கள் கைகூடி வரும். விற்க வேண்டிய சொத்துக்களை நீண்ட நாளாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, இல்லை டாக்குமெண்ட் பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படி இப்படின்னாலும் அதெல்லாம் தீர்ந்து அந்த சொத்துக்களை விற்கின்ற அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். புத்திர பாக்கியத்திற்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஆக குழந்தை பாக்கியம் இனிதே கிடைக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இந்த காலம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. ஆக புத்திர பாக்கியம், திருமணம் இரண்டு இரண்டு முக்கிய ஆதாரங்களும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய அறுபது தமிழ் வருடங்களில் முப்பத்து எட்டாவது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த பனிரெண்டு மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்களில் நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டிவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது நிச்சயமாக ஒரு ஐம்பது சதமானம் உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். விருச்சகம் விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் விசாகம் நாலாம் பாதம், அனுச நட்சத்திரம், அதனை அடுத்ததாக கேட்ட நட்சத்திரம். இதில் பிறந்தவங்க எல்லாம் விருச்சக ராசியில் பிறந்தவங்க. இந்த விருச்சக ராசிக்காரங்களை பொறுத்த மட்டும் இந்த புத்தாண்டு எங்கெல்லாம் நன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, முதல் அமைப்பாக மன வாழ்வு, திருமண வாழ்வு அமைகின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு. ஆக இது வரைக்கும் திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு கூட, சகோதர சகோதரிகளுக்கு கூட இந்த காலகட்டம் கல்யாண அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும்.
மறுமணத்திற்கு யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு மறுமண அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். திருமணம் மறுமணம் இருமணத்திற்கும் இவ்வாண்டு இனிது அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு விருச்சிக ராசி நேயர்களுக்கு. அதனை அடுத்ததாக கணவன் மனைவி அமைப்பு இருக்கு இல்லையா, ஒரே சண்டை சச்சரவுங்க அப்படி ஓடிக்கிட்டு இருந்ததுங்க, நிம்மதியே இல்லைங்க குடும்ப வாழ்க்கையில் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த கணவன் மனைவி உறவில் இருக்கின்ற கடுமையான கசப்புக்கள் பிரச்சனைகள் குறைந்து கணவன் மனைவிக்கிடையில் ஒற்றுமை மேலோங்குகிற இனிய காலகட்டம். அது மேலோங்கிருச்சுனாலே குடும்பம் சீர்பட்டாலே மற்ற எல்லாம் பிரச்சனையெல்லாம் அடங்கிரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக புத்திர பாக்கியத்திற்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஆக குழந்தை பாக்கியம் இனிதே கிடைக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த காலம் இந்த காலம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. ஆக புத்திர பாக்கியம் திருமணம் இரண்டு இரண்டு முக்கிய ஆதாரங்களும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும் கோச்சார ரீதியாக. அதனை அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கனாமிக்கல் பொசிஷன், ஜாப் ஃபஸ்ட்டு போயிடும். வேலை வாய்ப்புகள் சரியாக இல்லாத நண்பர்களுக்கு கூட நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் ஆறு பத்து பதினொன்று சம்மந்தப்பட்ட தசாபுக்தி போச்சுன்னா இன்னுமே நல்ல வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். ஆக உத்தியோகம் இல்லாதவர்கள் உத்தியோகத்திற்கு முயற்சி செய்யுங்கள். என்ன உத்தியோகத்தில் இருக்கிற ஒரு சிலருக்கு கூட பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கிறது. ப்ரமோஷனை விட இந்த காலகட்டம் இந்த சம்பள உயர்வு இருக்கு இல்லையா, அதுக்கு வாய்ப்பு ரொம்ப பலமாக இருக்குது. ஆக தாராளமாக சம்பள உயர்வுகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், முயற்சி பண்ணலாம், அல்லது உங்கள் மேனேஜர்கிட்ட போய் ரிக்வஸ்ட் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா அழகாக சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த காலம் அமைகின்றது. அதனை அடுத்ததாக தொழில் அமைப்புகள். தொழில் அமைப்புகளில் இருந்து வந்த மிக கடுமையான அமைப்புகள், தொழில் அமைப்புகளில் இருந்து வந்த மிக கடுமையான பிரச்சனைகள். ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்தை சனி பார்வை செஞ்சுக்கிட்டு இருக்கார். தொழிலெலாம் ஓடுது, ஆனால் எப்படின்னா ஒரு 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 கடுமையான ஓட்டமாக இருக்குது. நம்ம நூறு சதமானத்துக்கு வேலை செய்கிறோம், ஆனால் ஒரு எழுபது சதமானத்துக்கு தான் பலன் கிடைக்குது. அப்படிங்கிற போது உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லை, உங்கள் தொழில் முயற்சிக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற மாதிரியான பின்னடைவான அமைப்புகள் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் தொழில் வளர்ச்சி சீரும் சிறப்புமாய் அமையும் நண்பர்களே, சீரும் சிறப்புமாக அமையும். லாபங்களை பார்ப்பீர்கள் தொழிலில். ஆக அந்த லாபங்கள் பொருளாதார ரீதியாக உங்களை வளர வச்சிரும். ஆக தொழில் லாபம் ஆகுது அப்படின்னாலே பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கப் போகின்றது. கையில் பணத்தை சேமிக்கின்ற வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. அப்போது உழைப்பை அதிகப்படுத்துங்கள், ஓடுங்கள். பருவ வயது சகோதர சகோதரிகள் ஓடுங்கள் நண்பர்களே. இரத்த ஓட்டம் இருக்கும்போதே ஓடி ஓடி சம்பாதிக்கணும். இந்த காலகட்டம் வருமானத்திற்கு சிறப்பு. தொழில் அமைப்புகள் இருந்த அந்த சுணக்கத்தன்மைகள்லாம் குறைஞ்சு போயிடும். அதனை அடுத்ததாக பொருளாதாரம் நல்ல மேம்பாடு பெற்று கடன் தொந்தரவை குறைச்சிரும்.
கடன் அமைப்புகள் மடமடவென குறைகின்ற காலம் நண்பர்களே இது. ஆக உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் பதினொன்றாம் இடம், இரண்டாம் இடம் அல்லது நான்காம் இடம் சங் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ இப்போது உடன் இந்த வருடம் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கடனை தீர்த்துடலாம். கோச்சாரம் குறைக்கும், அதுக்கு அவ்வளோதான் பலம், தீர்க்கிறதுக்கான பலம் அதுக்கு இல்லை. ஆனால் ஜாதகப்படியே நல்ல தசாபுக்தி வச்சுன்னா கடனையே அடைச்சிடலாம் கம்ப்ளீட்டாக. அந்த மாதிரியான வாய்ப்புகளும் இந்த ஆண்டு உண்டு. ஆக கடன் அமைப்புகள் குறைகின்ற அடைகின்ற அற்புத காலகட்டம். உடல்நிலை உடல்நிலையில் யாருக்கெல்லாம் மிக கடுமையான தொந்தரவுகள் இருந்தது, மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அழகாக உடல்நிலையில் மருந்து சரியாக கிடச்சி அழகாக அது டவுன் ஆயிரும். ஆக ஆரோக்கியம் மேம்படுகின்ற காலகட்டம். அந்த விதத்தில் ஆரோக்கியம், கடன் தொந்தரவு ரெண்டு பெரிய பிரச்சனைகளும் அடங்கி போயிடும். இது ரெண்டும் அடங்கிடுச்சுனாலே மற்றதில் நம்ம ஆக்டிவ் ஆயிடலாம். சரிங்களா? அந்த விதத்தில் ஒரு சிறப்பு மிகுந்த காலம். குழந்தைகளுக்கு படிப்பில் இருந்த அந்த மந்தத்தன்மை விலகி படிப்பில் சற்று ஆர்வம் மேலோங்கும். அது ஃபுல்லாக அப்படி டாப்பர் ஆயிடுவான்னு சொல்ல, ஆனால் முன்பு இருந்ததை விட படிப்பில் இப்போ பரவாயில்லப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு படி முன்னேறுவாங்க. அதில் இந்த காலகட்டம் சிறப்பு. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இடமாற்றங்களுக்கு ஏதாவது முயற்சிக்கிறீங்க, அல்லது ஒரு இடத்துல இருக்கிற சொத்தை விற்றுட்டு இன்னொரு இடத்துக்கு மாற முயற்சிக்கிறீங்க, இந்த முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை எட்டி கொடுக்கும். ஆக உங்களுடைய முயற்சிகள் பெரும்பான்மையாக வெற்றி அடையும், இடமாற்றங்கள் கைகூடி வரும். விற்க வேண்டிய சொத்துக்களை நீண்ட நாளாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, இல்லை டாக்குமெண்ட் பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படி இப்படின்னாலும் அதெல்லாம் தீர்ந்து அந்த சொத்துக்களை விற்கின்ற அற்புதமான காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, அது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு இருந்து வந்த எதிரி தொந்தரவுகள் குறையும். எதிரி தொந்தரவுகள்லாம் மடமடன் குறைஞ்சி போயிடும். அவங்களே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிற இலசுகளுக்கு, இளைஞர்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த காலகட்டம் காதல் வெற்றி அல்லது காதல் பெரும்பான்மையானவர்களுக்கு, சரிங்களா? ஏன்னா உங்கள் ஜாதக அமைப்பும் வேணும். ஜாதகப்படி கல்யாணத்துக்கான அமைப்பு இருக்குது, திருமண காதல் திருமணத்திற்கான அமைப்புனா இந்த காலகட்டம் காதல் கைகூடுவதற்கு அற்புதமான காலகட்டம். ஏன்னா ஜாதகத்தில் இல்லாத ஒரு அமைப்பு கோச்சாரத்தால் தர முடியாது. ஏன்னா இதுக்கு இருபது சதமானம் பலம், அவ்வளவுதான். இந்த லிமிட்டுக்குட்பட்டு தான் நற்பலன்கள் எல்லாமே, சரிங்களா? அந்த அமைப்பில் காதல் கைகூடி வருகின்ற காலகட்டம். பழைய வீடு, பழைய சொத்து, பழைய வண்டி வாகனம், second hand bike, second hand car, இந்த மாதிரி பழைய வண்டி வாகனம், பழைய சொத்துக்களை வாங்குறதுக்கான யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஒரு இடத்துல சொத்தை விற்று அது மேலே கொஞ்சம் காசு போட்டு இன்னொரு இடத்துல சொத்து வாங்குறது, அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்குங்க.
தெளிவான சிந்தனை பிறக்கின்ற காலகட்டம். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை இந்த காலகட்டத்தில் தெளிவாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக பொருளாதாரத்திலிருந்து குடும்பம் வரை பெரும்பான்மையான அமைப்புகளில் நற்பலன்களையே அதிக அளவு பெறுகின்ற ஒரு காலமாக இந்த காலகட்டம் விருச்சகராசி நேயர்களுக்கு அமைகின்றது. ஆக உழைங்க, உழைப்பை அதிகப்படுத்துங்க. உழைப்பை அதிகப்படுத்த அழை அதிகப்படுத்த உங்களுடைய நற்பலனுடைய அளவை நீங்கள் அதிகரிச்சுக்கலாம் கோச்சார் ரீதியாக. சரிங்களா? சரி, அடுத்து எங்கே கவனமாக இருக்கணும்? அன்பு நண்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும், குழந்தைகளோட படிப்பு முன்பு இருந்ததை விட பரவாயில்லன்னு வரும், எல்லாமே ஓகே தான். ஆனால் அந்த ஆரோக்கியத்தில் அப்பப்போ சின்ன சின்னதாக நான்காம் இடத்துல இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு சனி இருக்க போகிறார். சிறு சிறு தொந்தரவுகளை அவர் வழங்குவார். ஆனால் ராசியை பார்க்கின்ற குரு அதை நிவர்த்தி செய்வார், கவலைப்படாதீங்க. ஆனால் அப்பப்போ சின்னதாக மடி மெடிக்கல் டச் இருக்கும். ரெண்டாவது, படிப்பில் முழுமையான ஆற்றலோடு பசங்க வந்துட மாட்டாங்க. முன்பு இருந்ததை விட பரவாயில்லன்னு இருப்பாங்க. ஆனாலும் அந்த மந்தத்தன்மை சற்று நீடிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுங்க, பெற்றோர்கள் உங்கள் வீட்டில் விருச்சிக ராசிக்கார குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மோட்டிவேட் பண்ண ஆரம்பிங்க. படித்தா இப்படி வந்துடலாம், அந்த பிள்ளைய பார், அப்படி கம்பேர் பண்ணக்கூடாது, சரிங்களா? படித்து பெரிய ஆளாக வரணும்ப்பா, எனக்கு நம்பிக்கை இருப்பா, உன் மேலே நம்பிக்கை இருப்பா அப்படிங்கிற மாதிரி ஏற்றி விடுங்க. அதை விட விட படிப்பில் இன்னுமே கொஞ்சம் பூஸ்டப் ஆயிடுவாங்க. மூன்றாவது, உங்கள் குழந்தைகளுக்கு, அதாவது விருச்சக ராசிக்கார குழந்தை கிடையாது, விருச்சக ராசிக்காரர்களுடைய குழந்தைகளுக்கு உடல்நிலையில் தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது உங்கள் குழந்தைகளோடு உங்களுக்கு சில கருத்து முரண்பாடுகள் ஏற்படலாம். அப்போ பெரிய பெரிய பிள்ளைங்க இருக்காங்கன்னா அவங்களோட தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கெடுக்குப்படியாக இருக்கீங்கன்னா பிரச்சனை அதிகரிச்சிடும். அப்போ முல்லை முள்ளாலிடு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரூட்டில் போயிட்டு வளைக்க ட்ரை பண்ணுங்கள். ஆக உங்கள் குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவோ அல்லது உங்கள் குழந்தைகளோட உங்களுக்கு சில சண்டை சச்சரவுகளோ கருத்து வேறுபாடுகளோ இந்த காலகட்டங்களில் அதிகரிக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். காதல், ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிகம். ஆக அது சரியானதா முறையானதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து எடுத்துக்கிறது மிக அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது நண்பர்களே. அதனை அடுத்த அமைப்பாக பெருசாக ஒன்றும் கிடையாது. இந்த தொழில் அமைப்புகளில் முதலீடுகளை போடுங்கள், வருமானம் கிடைக்கும். ஆனால் சரியான முதலீடாக போட்டிங்கன்னா போதும். மற்றபடி வேறு எங்கேயும் பெரிய அளவில் பயப்பட வேண்டாம். குழந்தைகள் மீது கொஞ்சம் ஒரு கண் வச்சுக்கிறதும், உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும், அப்போ நீங்கள் உணவு பழக்க வழக்கத்தை சரிப்படுத்தி வச்சுக்கிறதும், இதை பண்ணாலே போதுமானது. சரிங்களா? ஏனைய கிரக நிலைகள் உங்களுக்கு பலம் பெற்று இருக்கின்றது நண்பர்களே. இந்த இடங்களில் மட்டும் அகலக்கால வச்சுக்கிடாமல் பார்த்துக்குங்க. இதாங்க இது பொது பலன். இப்போ நம்ம சொன்னது எல்லாமே நல்லது கெட்டது எல்லாமே ஒரு இருபது சதமானம் தான் பலம் இதுக்கு. சரிங்களா? இப்போது இந்த நன்மைகள் கொஞ்சம் கூடுதலாக நடக்குமா உங்கள் ஜாதகப்படி அப்படின்னு நம்ம பார்ப்போம். உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் அதை பார்க்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. அதில் ராசி கட்டம் இருக்கும் இல்லையா, அதை விரித்து வச்சுக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதக ராசி கட்டத்தை பார்க்கின்ற பொழுது அதில் ரிஷப ராசி இருக்கும் இல்லையா, ரிஷப வீடு அந்த கட்டம். அதனை அடுத்ததாக கும்ப ராசி இருக்கும் இல்லையா, கும்ப வீடு அந்த கட்டம். இந்த ரெண்டு ராசியிலையும், ரிஷப ராசியிலேயோ அல்லது கும்ப ராசியிலையோ உங்கள் சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில், சரிங்களா, குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது புதனோ அல்லது சனியோ, இந்த நாலு பேரில் யாராச்சும் ஒருத்தர் இருந்தால் போதும். அதாவது உங்களோட சுய ஜாதகத்தில் கும்ப வீட்லேயோ அல்லது ரிஷப வீட்லேயோ குருவோ சுக்கிரனோ சனியோ புதனோ ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவரோ இருக்கின்றார்கள் என்றால், முன்பு நான் சொன்னேன் இல்லையா நற்பலன்கள் இருபது சதவீத பொது பலன்னு, அது ஐம்பது சதமானமாக இன்க்ரீஸ் ஆயிரும், உறுதியாக நடக்கும். ஐம்பது சதமானமாக உறுதியாக நடக்கும். நீங்கள் எஃபர்ட் போட்டு உழைச்சிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ந்துடலாம். அதுக்கு மிக மிக சிறப்பாக இருக்குது நண்பர்களே. இரண்டாவது விதி, ரிஷப வீட்டில் உங்கள் சுயஜாதகத்தில் ரிஷப வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு வச்சுக்குவோம். சொத்து பத்து வாங்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு, வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. சரிங்களா? இதுவும் நன்மையை ஏற்படுத்தும். சரிங்களா? ஆக இந்த ரெண்டு விதியும் உங்கள் சுய ஜாதகப்படி உங்களுக்கு பொருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தீமைகளை காட்டிலும் முன்பு சொன்ன நன்மைகள் உறுதியாக பலமாக நடக்கும். இருபது சதமானம் கிடையாது, ஐம்பது சதமானம் உறுதியாக நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு ஏற்றம் மிகுந்த காலம் உங்களுக்கு இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கிடுங்க. எங்கே நம்ம நன்மைன்னு சொன்னோமோ அங்கே உழைப்பை அதிகப்படுத்துங்கள். எங்கே கவனமாக இருக்கணும்னு சொன்னோமோ அங்கே கொஞ்சம் கவனத்தை செலுத்தி பெரிய அளவு பிரச்சனைகள் இல்லாத அளவுக்கு அகலக்கால் வைக்காமல் அந்த இடத்த அப்படியே விலக்கி விலக்கி விட்டுட்டு டச் பண்ணாமல் வந்துடணும். அதான் பரிகாரம் உண்மையிலேயே. சரிங்களா? தெய்வ ரீதியான பரிகாரங்கள். ஏன்னா நம்ம என்ன சொன்னாலும் இங்கே கவனமாக இருங்கன்னு நம்ம வழிபாடை கேட்போம். எந்த தெய்வத்துக்கு தீபம் போடணும், எந்த கோயிலுக்கு போகணும்னு நம்ம கேட்போம் ஒரு மனசாந்திக்காக. அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, விருச்சக ராசி நேயர்கள் நரசிம்ம பெருமானை இந்த ஆண்டு வழிபாடு செய்வது ஒரு நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் நரசிம்மர் வழிபாடு ஒரு இரண்டாம் பட்சம். நம்ம எங்கே கவனமாக இருக்கணும்னு சொன்னோமோ அந்த இடங்கள்ல கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஆனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதமானத்துக்கு நெருக்கமாக நற்பலன்கள் தான் மேலோங்கி இருக்குது. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த ஆண்டு விருச்சக ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல விருப்பங்களையெல்லாம் நன்முறையில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு விருந்தான ஆண்டு, விருச்சகத்திற்கு விருந்தான ஆண்டு இந்த ஆண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மென்மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலன்களை வழங்க எல்லாம் வல்ல அந்த மகேஸ்வரன் சர்வேஸ்வரன் அருள் புரிய பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.